ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Offers Zone. ஆஃபர்ஸ்க்காகவே தனி சேனல். இந்த வார்த்தையை சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது, இந்த சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மெயின் சேனல் பட்ஜெட் கேஜெட் தமிழ்லேயே சரியாக வீடியோ அப்லோட் பண்ணல. ஸோ அதனால தான் இதில் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆஃபர் வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாளாக வரவே இல்லை. ஆனால் அதை மாற்றுறதுக்காக amazon, flipkart ரெண்டு பேருமே ஒரு தாறுமாறான ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருந்திருந்தால் அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அல்லது offers zone twenty twenty search பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. ரெகுலராக தாறுமாறான ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஜாயின் பண்ணி உங்களோட மணியை சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா உங்களோட சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். இங்கே amazon இல் கிரேட் சம்மர் சேல் அப்படின்ற நேம்லையும், இதுவே flipkart இல் உங்களுக்கு பிக் சேவிங் டேஸ் அப்படின்ற நேம்லையும் ஆஃபர் எடுத்து வராங்க. ஸோ நாம இன்னைக்கு பார்க்க போகிறது flipkart டோட பிக் சேவிங் டேஸ் தான். ஏன்னா இந்த பிக் சேவிங் டேஸ் உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான இந்த வருஷத்தோட பெஸ்ட் ஆஃபராக இருக்கும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆஃபர் டேட் டீட்டெயில்ஸ்லாம் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். amazon உக்கு வீடியோ வேணுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த டேப்ல பார்க்குற விஷயங்களை நீங்கள் சைடில் பார்ப்பீங்க. ஸோ அதனால அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிக் சேவிங் டேஸ் அப்படின்ற நேமில் தான் ரன் ஆகுது. மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆஃபரை ரன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, டெபிட் கார்டு கிடையாது. amazon இல் டெபிட் கார்டுமே ஆஃபர் எடுத்து வராங்க. ஸோ அது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் முன்னாடி ரெண்டாம் தேதியே ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். என்னென்ன ஆஃபர் வருது அப்படின்றது எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனலில் கிடச்சிருங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் எப்பவும் கொடுக்குற மாதிரி அவங்க ஒரு கோல்டன் பாஸ் கொடுக்குறாங்க. கோல்டன் பாஸ் வந்து இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் தேதிகளில் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஐம்பது சூப்பர் காயின் இருந்ததுன்னா கோல்டன் பாஸை உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ப்ளஸ் மெம்பராக இல்லை அப்படின்னா கோல்டன் ப்ளஸ் பாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கான லிங்க்குமே நம்மளோட டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். ஏன் டெலகிராமில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு அல்லது நாளை கழிச்சு நமக்கு வந்து அந்த லிங்க் கிடச்சோன்னே உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ என்னால் டெலகிராமில் மட்டும் தான் ஷேர் பண்ண முடியும். முடிஞ்சதுன்னா யூடியூப்ல ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே offers அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் மாதிரி மொபைல்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது, ஃபேஷன் ஆக்சசரிஸ்க்கு ஆஃபர் இருக்குது, பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது, அதே மாதிரி டிவி அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ்க்கு ஆஃபர் இருக்குது, ஹோம் எசென்சியல் போல எல்லா விஷயங்களுக்கும் ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆஃபர்ஸை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது மூணு நாள் பாக்கி கிடக்குங்க. அது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் எக்கச்சக்க டீல்ஸ் நீங்களும் சைடில் பார்க்கலாம். நீங்கள் iPhone, bike, laptop, mobiles, T Vs, T W S, smart watches, அது போக fridge, A C, washing machine, tablet, பெரிய பெரிய பிராண்ட்ஸான லெவிஸ், பூமா போல நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குறது ஒரு சில ப்ராடக்ட்ஸ் தான், அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது எக்கச்சக்க ஆஃபர்ஸாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான் இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மொபைல் offers மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மொபைல் offers அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பவுமே இல்லாத மாதிரி இந்த டைம் உண்மையாகவே நிறைய இட்டு வராங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சாம்சங்கோட எம் ஜீரோ ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா ப்ரைஸில் கார்டை யூஸ் பண்ணி வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு வந்து ஏழாயிரம் ரூபா ப்ரைஸில் இருக்குது. ஒரு ஏழாயிரம் ரூபா மொபைலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் அப்படின்றது ஒரு ஒரு பெரிய விஷயம் தான். அது போக இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபார்ட்டி ப்ரோ சமீபமாக லான்ச் ஆன மொபைல். இது லான்ச் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இதை நம்ம கார்டெலாம் யூஸ் பண்ணும்போது வெறும் இருபதாயிரம் ரூபா ப்ரைஸில் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே இன்ஃபினிக்ஸோட ஜீரோ தேர்ட்டி ஃபைவ் ஜி அவைலபிளாக இருக்குது. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸ் உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா. நம்மளால இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மொபைலை வாங்க முடியும். இதுவே பிக்சல் செவன் ஏ போயிட்டீங்க அப்படின்னா இதனோட ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படின்றது இருக்குது. அதை மாற்றி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸில் சேல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது தவிர நல்ல டீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஐஃபோன் ஃபிஃப்டீன் எழுபதாயிரம் ரூபான்னு சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ கம்மி பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. அதே மாதிரி நத்திங்கோட நத்திங் ஃபோன் டூ ஒரு நல்ல ப்ரைஸ் கட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து நத்திங்கோட ஃபோன் டூவோட புது டிசைன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதில் ஒரு நல்ல ப்ரைஸ் கட் பார்க்கலாம். அதே மாதிரி விவோவோட விவோ டி டூ ப்ரோ எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதாயிரம் ரூபா ப்ரைஸ் வரைக்கும் கம்மியாகிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது டி டூ ப்ரோ. ஏன்னா இப்போ இருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் ரூபா வரை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் ஃபார்ட்டி நியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருக்குது. நம்மளால ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ் வரைக்கும் இந்த மொபைலை பார்க்க முடியும். அதே மாதிரி போகோவோட போகோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ இப்போ இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற ப்ரைஸ். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி மோட்டோட மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ சமீபமாக லான்ச் ஆன மொபைல். இதுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரைஸ் டாப் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது நிறையவே நல்ல மொபைல்ஸ் இருக்குது. இந்த போக்கோட எம் சிக்ஸ் ப்ரோ ஏற்கனவே ஒன்பதா பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து நானே சமீபமாக ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்ற ப்ரைஸ்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து இன்னமும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் நம்ம வாங்குற மாதிரி வரும்னு நினைக்கிறேன் கார்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா ரெட்மியோட தேர்ட்டீன் சி அவைலபிளாக இருக்குது. அது போகவும் நிறைய கம்மி ப்ரைஸ் மொபைல்ஸாக அவங்க கொண்டு வராங்க. ஸோ மொபைல் டீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிக்க முடியாது. இன்னும் ரிவீல் பண்ணல. ரிவீல் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக எக்கச்சக்க டீல்ஸ் வரும். எனக்கு முடிஞ்சதுன்னா எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஃபேஷன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேஷன் டீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டீல்ஸ் அவங்க கொண்டு வராங்க. எங்கள் ஷர்ட்ஸ்லேருந்து ஷூலேருந்து நிறைய ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ இதுக்கு பதிலாக லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச offers எல்லாமே அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்றத லிங்க்ல போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிவி வேணுமா, ஏசி பார்க்க போறீங்களா, அல்லது ஃப்ரிட்ஜ் பார்க்க போறீங்களா, வாஷிங் மிஷின் பார்க்க போறீங்களா, ஸோ எதுக்கு என்ன ஆஃபர்லாம் வருது அப்படின்ற தெளிவான டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஓல்டு ப்ரைஸை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கும்போது கம்மி ப்ரைஸில் வாங்குறீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அதில் தான் எனக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வேகமாக offers எல்லாம் போஸ்ட் பண்ண வசதியாக இருக்கும். எல்லா ஆஃபரும் ஒரு சில வினாடிகள் எல்லாம் முடிஞ்சிடும். எல்லா ஆஃபர்ஸுமே உங்களுக்கு டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. amazon உக்கு தனி வீடியோ வேணுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.